தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, சென்னை பல்கலைக்கழகத்தின் தொலைதூர படிப்பு தேர்வுகள் தற்போது நாளைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை பல்கலைக்கழகத்தின் தொலைதூர படிப்பு இளநிலை பட்டப்படிப்பு தேர்வுகள் நாளை ரத்து செய்யப்படுகிறது புயலின் காரணமாக. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் லிபிகா. லிபிகா, இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிசா, தற்போது தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய பெஞ்சல் புயல் காரணமாக தற்போது நாளைய தினம் சென்னை பல்கலைக்கழகத்தில் நடைபெற இருக்கக்கூடிய தொலைதூர கல்வி நிறுவனத்தால் நடத்தப்படும் இளங்கலை தேர்வானது நாளை நடப்பதாக இருந்த நிலையில் தற்போது புயல் காரணமாக நாளை திட்டமிடப்பட்டு நடப்ப நடைபெறாது என தற்போது பல்கலைக்கழகம் அறிவித்திருக்கிறது. இந்த தேர்வை ஒத்திவைத்து வருகின்ற பதினைந்தாம் தேதி அன்று நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இன்றைய தினம் இந்த பெஞ்சல் புயலானது கரையை கடந்துவிடும் என ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் கணித்திருந்த நிலையில் தற்போது சற்று தாமதமாக நாளை புயல் கரையை கடக்கும் என்ற ஒரு அறிவிப்பானது தற்போது.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லிபிகா.